இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு கோதுமை மாவு எடுத்து நான் அந்த மாதிரி நம்ம சப்பாத்திக்கு பண்ணிக்கிற மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பெரிய வெங்காயம் எடுத்து தோலை சீவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக வெட்டணும். இந்த மாதிரி இந்த மாதிரி ரவுண்டாக வெட்டிட்டு இந்த உள்ளே இருக்கிறத எடுத்துருங்க. இந்த மாதிரி வளையல் மாதிரி எடுத்துக்கோங்க, வளையமாக. இப்போ நம்ம இந்த மாதிரி வளையமாக வெட்டி எடுத்து வச்சுருக்குறோம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணணும். அதுக்கு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். வடைச்சட்டி காஞ்சது கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் போல் சோம்பு, நல்லா சோம்பு செவந்தது பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் செவந்தது கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் செவந்தது, இஞ்சி பூண்டு செவந்தது, தக்காளி ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இப்போ அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதில் வந்து தண்ணி சேர்த்தக்கூடாது, கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. தக்காளி வதங்கினதும் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. சூடு ஏறினதும் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதில் வந்து கலக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு நல்லா இதை வதக்கி விட்டுருங்க. இந்த மசாலையெல்லாம் சேர்த்து நல்லா அந்த கிழங்குல உறவு சேர கிண்டி இறக்கிறாங்க. நல்லா இந்த மாதிரி கிண்டுனதும் இதில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிருங்க. அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. மசாலா உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். முட்டையை வேக வச்சு தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிச்சன் மேடையாக க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி கழுவிட்டு அது கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட சப்பாத்தி கட்டை இருந்தால் அதில் நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி கீழே எண்ணெய் தொடச்சி வச்சுருக்கிற இந்த சப்பாத்தி மாவை எடுத்து நல்லா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிடுங்க. விட்டு நல்லா சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க ரவுண்டாக. நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம சப்பாத்திக்கு எப்படி தேய்க்கிறோமோ அதே மாதிரி நல்லா நைஸாகவே ஓரளவு தேய்ச்சி வச்சுருங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு இதே மாதிரி இன்னொன்று தேய்ச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம தேய்ச்சாச்சு. இந்த தேய்ச்சிட்டு இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு இதில் வந்து நம்ம வச்சுருக்கிற இந்த வளைய மாதிரி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயத்தில், அதையும் அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, கொஞ்சமாக தண்ணியை தொட்டு விரலாலையா இல்லாட்டி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரெஷ் இருந்தால் அப்படி தேய்ச்சி விடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் போட்டிருக்கிறோம், கடைசியில் அது வந்து ஒட்டாது. அதுக்காண்டி இப்படி ஒரு தேய் தேய்ச்சி விட்ருங்க. லைட்டாக நீங்கள் விரலால் கூட அப்படி தொட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இந்த மசாலா எடுத்து உள்ளே வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சு ஃபுல்லாக ஃபுல் பண்ணி விட்ருங்க. அப்படி நல்லா இந்த மாதிரி தடவி விட்ருங்க. இப்போ அந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் போல் வெண்ணெய் வச்சுக்கோங்க. வெண்ணெய் வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக செமையாக இருக்கும். வெண்ணெய் அல்லது சீஸ் இருந்தால் வச்சுக்கோங்க. என்கிட்ட சீஸ் இல்லை, நான் வெண்ணெய் வைக்கிறேன். நல்லா வச்சுட்டு இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த முட்டையை இது மேலே வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வச்சுட்டு இதில் தண்ணி தடவி விட்டுருங்க. இப்போ நம்ம இன்னொரு தேய்ச்சி வச்சுருக்கிறோம்ல இந்த மாவை எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, இதை வந்து அப்படியே கட் பண்ணுறீங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டம்ளரு இல்லை அதாவது ஏதாவது ஒன்று இருந்தாலும் சரி அதை வச்சு கட் பண்ணுங்கள். என்கிட்ட டம்ளர் இருக்குனால நாங்கள் டம்ளர்லேயே கட் பண்ணிக்கிறது. மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை எடுத்துருங்க. அவ்வளோதான். இதே மாதிரியே இப்போ எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ இங்கே ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக எண்ணெயை தடவி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற இந்த இதை எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. போட்டுட்டு நல்லா லைட்டாக திருப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம்.
எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. கோதுமை மாவில் நம்ம சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கிறேன். இதில் இதை வந்து மைதா மாவில் கூட செய்யலாம். நான் கோதுமை மாவில் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா மைதா மாவில் செஞ்சுக்கலாம், இல்லை கோதுமை மாவில் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரெண்டாவது வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க, ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா வந்தோடனே ரெண்டு மூணு சாப்பிட்ருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.